M S Mugavur YouTube channel வழங்கும் முகவூர் முத்துகிருஷ்ணனின் கவித்துவத்தில் கல்யாண மாலை தொடுத்து பல ஆண்டுகள் ஆனாலும் கையில் தவள ஒரு குழந்தையில்லா குறையைச் சொல்லும் ஒரு தகப்பனின் அழுகுரல். ஆம், ஒரு ஆண் மகனின் அழுகுரல். ஆண் மலடு என்ற தலைப்பில் கவிதையின் கானமாக வழங்குபவர் முகவூர் முத்துகிருஷ்ணன் அவர்கள். குழந்தைக்கான வைத்தியன் நான், குழந்தையில்லா பைத்தியம் நான். குழந்தைக்காக வைத்தியன் நான், குழந்தையில்லா பைத்தியம் நான். தாயாக உன்னை மாத்த எனக்கு தாது இல்ல, தாயாக உன்னை மாத்த எனக்கு தாது இல்ல. தகப்பனா என்ன பார்க்க உனக்கும் சினை இல்ல, தகப்பனா என்ன பார்க்க உனக்கும் சினை இல்ல. எப்படித்தான் பொறக்குமோ எனக்குன்னு ஒரு புள்ள, எப்படித்தான் பொறக்குமோ எனக்குன்னு ஒரு புள்ள. கருவில் உயிர் சுமக்க கையிலே கொஞ்சி தூக்க, தொட்டிலில ஆட்டிவிட தோளிலே தூக்கி காட்ட, தொட்டிலிலே ஆட்டிவிட தோளிலே தூக்கி காட்ட, பெருவிரல் பிடித்து நடக்க பிஞ்சு கால்கள் நெஞ்சில் மிதிக்க, பெருவிரல் பிடித்து நடக்க பிஞ்சு கால்கள் நெஞ்சில் மிதிக்க, அப்பனா ஆவேனா ஆண்மலடா போவேனா, அப்பனா ஆவேனா ஆண்மலடா போவேனா, அப்பனா ஆகத்தான் ஆகாத ஆம்புள்ள, அப்பனா ஆகத்தான் ஆகாத ஆம்புள்ள. ஆம்பளன்னு சொன்னேனே ஆண்மலடு ஆனேனே, ஆம்பளன்னு சொன்னேனே ஆண்மலடு ஆனேனே. மலடு நீங்கத்தான் மருத்துவம் எனக்கில்ல, மலடு நீங்கத்தான் மருத்துவம் எனக்கில்ல. கருப்பை வளர்ச்சி இல்ல, கருமுட்டை சினையும் இல்ல, கருப்பை வளர்ச்சி இல்ல, கருமுட்டை சினையும் இல்ல. எத்தனை எத்தனையோ வைத்தியம் பார்த்தேனே, எத்தனை எத்தனையோ வைத்தியம் பார்த்தேனே. கைராசிக்காரன் என்று நீங்க கொடுத்த வரம் என்று சொல்லியே மகிழ்ந்தாங்க குழந்தையோடு வந்தாங்க, சொல்லியே மகிழ்ந்தாங்க, குழந்தையோடு வந்தாங்க. எனக்கு வரம் கிடைக்கலையே, என் கைராசி எனக்கு பழிக்கலையே. எனக்கு வரம் கிடைக்கலையே, என் கைராசி எனக்கு பழிக்கலையே. குழந்தைக்கான வைத்தியன் நான், குழந்தையில்லா பைத்தியம் நான். குழந்தைக்கான வைத்தியன் நான், குழந்தையில்லா பைத்தியம் நான். பூக்காத பூமரம் காய்க்காத பால்மரம், பூக்காத பூமரம் காய்க்காத பால்மரம், பூ பூத்து நின்னியே பூக்காம போனியே, பூ பூத்து நின்னியே பூக்காம போனியே. தாயாக உன்னை பார்க்க எனக்கு தாது இல்ல, தாயாக உன்னை மாத்த எனக்கு தாது இல்ல. தகப்பனா என்ன பார்க்க உனக்கும் சினை இல்ல, தாயாக உன்னை மாத்த எனக்கு தாது இல்ல. தகப்பனா என்ன பார்க்க உனக்கும் சினை இல்ல. எப்படித்தான் பொறக்குமோ எனக்குன்னு ஒரு புள்ள, எப்படித்தான் பொறக்குமோ எனக்குன்னு ஒரு புள்ள. அப்பான்னு அழைக்குமோ அன்பன காய்க்குமோ, அப்பான்னு அழைக்குமோ அன்பன காய்க்குமோ. குழந்தைக்கான வைத்தியன் நான், குழந்தையில்லா பைத்தியம் நான். குழந்தைக்கான வைத்தியன் நான், குழந்தையில்லா பைத்தியம் நான். குழந்தை கொடுக்கலையே குலதெய்வம் பார்க்கலையே, குழந்தை கொடுக்கலையே குலதெய்வம் பார்க்கலையே. விதியே முடிஞ்சதோ மரணத்தை தேடுதோ, விதியே முடிஞ்சதோ மரணத்தை தேடுதோ. ஊசின்னு போட்டோமின்னா உங்களுக்கு குழந்தையின்னா, ஊசின்னு போட்டோமின்னா உங்களுக்கு குழந்தையின்னா. மாற்று வழி காட்டத்தான் வேறொருவன் வித போட்டான், மாற்று வழி காட்டத்தான் வேறொருவன் வித போட்டான். என்னோட பத்தினிதான் என்னோட உத்தமிதான், என்னோட பத்தினிதான் என்னோட உத்தமிதான். வேறொருவன் விதையத்தானே வாரிசுன்னு சுமந்து வாரா, வயித்துல வளர்த்து வாரா, வாரிசுன்னு சுமந்து வாரா. என்னோட பத்தினிதான் என்னோட உத்தமிதான், வேறொருவன் விதையத்தானே வாரிசுன்னு சுமந்து வாரா, வயித்துல வளர்த்து வாரா. சரியா தப்பா தெரியலையே சாமி தப்பா தெளிவில்லையே, சரியா தப்பா தெரியலையே சாமி தப்பா தெளிவில்லையே. தாயாக உன்னை மாத்த எனக்கும் தாது இல்ல, தகப்பனா என்ன பார்க்க உனக்கும் சினை இல்ல. அப்பனா ஆகத்தான் ஆகாத ஆம்புள்ள ஆம்பளன்னு சொன்னேனே ஆண்மலடு ஆனேனே, ஆம்பளன்னு சொன்னேனே ஆண்மலடு ஆனேனே. எப்படித்தான் போறக்குமோ எனக்குன்னு ஒரு புள்ள, அப்பான்னு அழைக்குமோ ஆண்பன காய்க்குமோ, ஆண்பன காய்க்குமோ. என்னோட உயிரும் இல்ல என் உயிரில் வீரியம் இல்ல, என்னோட உயிரும் இல்ல என் உயிரில் வீரியம் இல்ல. வேறொருவன் விதை போட்டான் சரியாதப்பா தெரியலையே, வேறொருவன் விதைய போட்டான் சரியாதப்பா தெரியலையே. வாரிசுன்னு சுமந்து வாரா வம்சத்தையே மாத்த போறா, வேறொருவன் விதை போட்டான் சரியா தப்பா தெரியலையே. வாரிசுன்னு சுமந்து வாரா வம்சத்தையே மாத்த போறா, சரியா தப்பா தெரியலையே சாமி குத்தமா தெளிவில்லையே, சரியா தப்பா தெரியலையே சாமி குத்தமா தெளிவில்லையே. ஊசி ஓடும் மருத்துவத்தை ஏற்கவும் முடியலையே எதிர்க்கவும் முடியலையே. ஊசி ஓடும் மருத்துவத்தை ஏற்கவும் முடியலையே எதிர்க்கவும் முடியலையே. குழந்தைக்கான வைத்தியன் நான், குழந்தையில்லா பைத்தியம் நான், குழந்தைக்கான வைத்தியன் நான், குழந்தையில்லா பைத்தியன் நான். அப்பனா ஆகத்தான் ஆகாத ஆம்புள்ள ஆம்பளன்னு சொன்னேனே ஆண்மலடு ஆனேனே. பூக்காத பூமரம் காய்க்காத பால்மரம், பூக்காத பூமரம் காய்க்காத பால்மரம். அப்பனா ஆவேனா ஆண்மலட போவேனா, அப்பனா ஆவேனா ஆண்மலட போவேனா.